கர்ப்பப்பையில வந்து ஏதாவது நோய் தொற்று கிருமிகள், இந்த MMR measles mumps rubella infection ஏதாவது இருக்கிறது, ஒரு தேவையில்லாத கிருமி அப்படின்னு சொல்லி அந்த விந்தணுக்களை வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா அழிச்சு வெளியே தள்ளி விட்டுரும். ஆண் தன்மைக்குரிய ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன் வந்து பெண்களுடைய உடம்புல வந்து அதிகமா செக்ரேட் ஆகுது. ஆண்ட்ரோஜன்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமா நம்மளுக்கு செக்ரேட் ஆகுற நிலைமையில கர்ப்பப்பையில வந்து ஏதாவது கட்டிகள், கர்ப்பப்பையில ஏதாவது வந்து பாலிப்ஸ், இல்ல கர்ப்பப்பையில வந்து ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பையில வந்து எண்டோமெட்ரியத்தோடைய வளர்ச்சி வந்து நார்மலா இல்ல, திக்னஸ் வந்து ரொம்ப குறைவா காணப்படுது. ஒரு பட்டாணி ஷேப்ல தான் uterus இருக்கும், இல்லாட்டி இவ்வளோண்டு வளர்ந்துட்டு நம்மளுக்கு முழுசா வளராம இருக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை, இதுக்கு வந்து என்னென்ன காரணம், இன்ஃபர்டிலிட்டி எதனால நம்மளுக்கு ஏற்படுது, என்னென்ன பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டதுன்னா நம்மளுக்கு குழந்தையின்மை பாதிப்பு நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு கர்ப்பப்பையில வந்து ஏதாவது நோய் தொற்று கிருமிகள், இந்த MMR measles mumps rubella infection ஏதாவது இருக்கிறது, அப்புறம் டார்ச் காம்ப்ளெக்ஸ் ஏதாவது இருக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா விந்தணுக்கள் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் அதை வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறதுக்கு செர்விக்கல் மியூக்கஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப அடிக்குவேட்டாக நம்மளுக்கு தேவைப்படும். அப்படின்னா ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படும். அந்த மியூக்கஸ் இல்லாத ட்ராவல் பண்ணி ஸ்பெர்மை வந்து மேலே நகர்த்தி கொண்டு போக முடியல அப்படின்னாலும் இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். சில பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா விந்தணுக்கள் உள்ளே போனதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த செர்விக்கல் மியூக்கஸில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை அணுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த விந்தணுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து இது வந்து ஒரு தேவையில்லாத கிருமி அப்படின்னு சொல்லி அந்த விந்தணுக்களை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அழிச்சு வெளியே தள்ளி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையிலையும் இன்ஃபர்டிலிட்டி வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அதிகப்படியாக வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் சுரந்து வந்தாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், வேறு ஏதாவது progesterone, oestrogen, LH hormone, FSH hormone, thyroid stimulating hormone, இந்த மாதிரியான ஹார்மோன் எல்லாமே வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்குது. ஆண் தன்மைக்குரிய ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன் வந்து பெண்களுடைய உடம்புல வந்து அதிகமாக செக்ரேட் ஆகுது. ஆண்ட்ரோஜன்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு செக்ரேட் ஆகிற நிலமையில பார்த்தீங்க அப்படின்னாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு அதனாலையும் குழந்தையின்மை பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா கர்ப்பப்பை அந்த கழுத்து இருக்கு இல்லையா, செர்விக்ஸ் பகுதி, அது வந்து சுருங்கி இருக்கும் அப்படின்னா அது வந்து ஸ்டினோசிஸ் ஆயிருக்கும், சுருக்கம். அதனால பார்த்தீங்க அப்படின்னாலும் சில பேர்த்துக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த கர்ப்பப்பை கழுத்து இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வாய்ப்பகுதிகளில் வந்து சில பேர்த்துக்கு புண்ணு, இன்ஃபெக்ஷன்ஸு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ணுறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து நம்மளுக்கு திரண்டு வந்திருக்கும். அந்த டைம்லேயும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விந்தணுக்கள் வந்து உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு நுழையும் போது அந்த விந்தணுக்கள் எல்லாத்தையும் இந்த நோய் எதிர்ப்பு சக்திகள் என்ன பண்ணும், டெஸ்ட்ராய் பண்ணி விட்டு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வெளியேற்றி விட்டுரும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லேயும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு கர்ப்பப்பையில் வந்து ஏதாவது கட்டிகள், கர்ப்பப்பையில் ஏதாவது வந்து பாலிப்ஸு, இல்லை கர்ப்பப்பையில் வந்து ஃபைப்ராய்டு கட்டிகள் இது மாதிரி ஏதாவது இருக்குது, நார்த்தசை கட்டிகள் இருக்குது, நீர்க்கட்டிகள் இருக்குது, அந்த மாதிரி தொந்தரவுகள்னாலையும் நம்மளுக்கு கன்சீவ் ஆகாமல் டிலே ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக ஓவரியில் நீர்க்கட்டிகள், பிசிஓடி ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நிறையா வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனாலேயும் குழந்தை பேர் வந்து தடைப்பட ஆரம்பிக்கும். தைராய்டு பிரச்சனை, உடம்பு எடை வந்து அதிகரிக்கிறது, பாடி வெயிட் வந்து ரொம்ப அதிகரிக்கிறது, இதனாலையும் அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறது டிலே ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா பீரியட்ஸ் வந்து ரொம்ப ஸ்கேண்டியாக போகுது, கர்ப்பப்பையில் வந்து எண்டோமெட்ரியத்தோடைய வளர்ச்சி வந்து நார்மலாக இல்லை, திக்னஸ் வந்து ரொம்ப குறைவாக காணப்படுது, அப்போ கரு போய் பதிய முடியாது, இம்ப்ளான்ட் ஆக முடியாது, அதனாலையும் நம்மளுக்கு இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா பிறவிலேயே வந்து uterus பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து ஒரு பட்டாணி ஷேப்பில் தான் uterus இருக்கும், இல்லாட்டி இவ்வளோண்டு வளர்ந்துட்டு நம்மளுக்கு முழுசாக வளராமல் இருக்கும், அப்படி இல்லாட்டி uterus நடுவில் நம்மளுக்கு வந்து பிளவு மாதிரி ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும், ரெண்டாக வந்து uterus பிரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து பிறவி குறைபாடு. இந்த மாதிரி தொந்தரவுகள்னாலையும் நிறைய பேர்த்துக்கு கன்சீவ் ஆகாமல் இருக்கும். சில பேர்த்துக்கு எல்லாமே நார்மலாக இருக்கும், சரியான டயத்தில் ஓவுலேஷன் நடக்காததுனாலையும் இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் ஏற்பட ஆரம்பிக்கும். பீரியட்ஸ் அதே மாதிரி கட்டி கட்டியாக வந்து அதிகமாக போனாலும் நம்மளுக்கு இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். விட்டமின் டெஃபிஷியன்சி, சத்து குறைபாடு, அனிமிக் பிரச்சனை, அதே மாதிரி நம்மளுக்கு எசென்ஷியல் நியூட்ரியன்ஸு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மேக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கும், மைக்ரோ நியூட்ரியன்ஸும் ரெண்டுமே நம்மளுக்கு தேவைப்படுறது. இந்த மாதிரியான சின்ன சின்ன எசென்ஷியலான வைட்டமின் சத்துக்கள் நம்மளுக்கு குறைபாடுனாலையும் நம்மளுக்கு கன்சீவ் ஆகாமல் நம்மளுக்கு டிலே ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஃபலோப்பியன் டியூப்ல பிளாக்கேஜ், ஃபலோப்பியன் டியூப்ல அடைப்புகள் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னாலும் கன்சீவ் ஆகிறதுக்கு டிலே ஆகும். இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே நம்மளுக்கு இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனையை நம்மளுக்கு ஏற்படுத்திவிடும். இதில் எந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குது அதை நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை நிவர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஈஸியாக கன்சீவ் ஆயிடுவாங்க.
என்னோட நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு 3 to 6 month அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு 1 மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ணேன்.
ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு 7-8 டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு 7-8 டைம்ஸ் நான் யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு 2 or 3 times அப்படி தான் நான் போகிறேன். நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக 2 mm அளவில் நிறைய கட்டி, யூட்ரஸ்க்கும் நிறைய கட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் அளவில் ஒரு பெரிய கட்டி வந்து ஒன்று இருந்திருக்கு. இப்போ அவங்க 3 மாதம் மருந்து எடுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கட்டி 2.5 சென்டிமீட்டர் போயிடுச்சு. சின்ன சின்னதாக யூட்ரஸ் ஃபுல்லாக நிறைய இருந்த குட்டி குட்டியாக இருந்த கட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கரைஞ்சு போயிடுச்சு. கிரேட் 1 ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் போட்டிருக்கு, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. ரைட் கிட்னியில் நிறைய கார்டிகல் லோபுலேஷன்ஸ் இருக்குது, ரீனல் ஸ்காரிங் ஆகிருக்கிறதுனால பேரன்கைமா, ரீனல் பேரன்கைமா நோட்டட் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இந்த பேரன்கைமா வந்து தின் ஆயிட்டு இருக்குன்னு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் நாடுல் நோட்டட் இருக்கிற ஆன்டீரியர் சிக்மாய்டு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஷன்ல கொடுத்துருக்க அப்நார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்ல நார்மல் ஆயிடுச்சு. பேஷண்ட் பேர் உஷா நந்தினி, 50 வயசு. யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது. இதனால இவங்களுக்கு வந்து அதிகமான பீரியட்ஸு, இதோட சேர்த்து கரெக்டாக பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, கையில் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதோட சேர்த்து முகத்துலேயும் உங்களுக்கு ரேஷஸ் மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஃபைப்ராய்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 3.5 சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமா செகண்ட் மந்த் தேர்ட் மந்த்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டி வந்து 3.5 சென்டிமீட்டர் வந்து 3 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சு வந்துருச்சு. 0.5 சென்டிமீட்டர் அவங்களுக்கு நல்லாவே குறைஞ்சி வந்துருச்சு. திருப்பி அவங்க நல்லா மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இயற்கையாகவே கரைஞ்சிரும். ஸ்கின் ரேஷஸும் நல்லாவே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு.
என் பேர் மேனகா, திருமலவாயிலிருந்து வரேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, 4 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. நீர் கட்டியும் 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. டிஎம்சி பண்ணணும்னு சொன்னாங்க. மேடத்தை வந்து பார்த்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டு இப்போ 2 சென்டிமீட்டர் அளவில் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. உடம்பு வலி, டயர்டு எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல. இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்டா ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். ஓவரிஸ் கட்டி 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது, ஃபுல்லாகவே அதுவும் க்யூர் ஆகிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள், நல்லா கேட்குது. டிஎம்சி எல்லாம் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், மேடம் வந்து நல்லா க்யூர் பண்ணிட்டாங்க.
இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா. ஃபைப்ராய்ட் கட்டி, அவங்களோட ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா 7 இருக்குது. அதே மாதிரி CA 125 பார்த்திங்கன்னா 6.3 இருக்குது. ஃபைப்ராய்ட் பிரச்சனையும் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையோடு இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா பல்கி uterus இருக்குது. அதே மாதிரி ஃபைப்ராய்ட் கட்டி சைஸ் பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டர் வரைக்கும் கட்டி வந்து இருக்குது. ஓவரியில் பார்த்திங்கன்னா 2 சென்டிமீட்டர் வரைக்கும் நீர்க்கட்டி வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இடதுபுற ஓவரியில் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடித்ததுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்ட் கட்டி வந்து 2.4 இன்ட்டு 1.9 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு. அப்படியே பாதிக்கு பாதி சைஸில் நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய லெஃப்ட் ஓவரி வந்து நார்மல்னே வந்துருச்சு. லெஃப்ட் ஓவரியில் உள்ள சிஸ்ட்டு வந்து கரைஞ்சி நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் அவங்க தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்ட் கட்டி நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல், அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே அவங்களுக்கு கரைஞ்சி பீரியட்ஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும்.
வணக்கம். இப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்த ஆன்லைன் பேஷண்ட்டோடைய ஃபீட்பேக் வந்து நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் பேஷண்ட்டு பேர் வந்து சிவமணி, அவங்க வயசு வந்து 45 இயர்ஸ். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு 4 mmல வந்து கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா uterus வந்து பல்கியாக இருக்குது. யூட்ரஸ்ல வந்து நெபோத்தியம் சிஸ்ட் வந்து ஒன்று இருக்கு. அதே மாதிரி லெஃப்ட் ஓவரியில் சிம்பிள் சிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5.3 இன்ட்டு 3.6 சென்டிமீட்டர் அளவுக்குள்ள ஒரு சிம்பிள் சிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வயிற்றுல பார்த்தீங்கன்னா குடல் பக்கத்துல இந்த தொப்புள் இருக்கக்கூடிய பகுதியில் தொப்புள் வந்து வெளித்தள்ளி இருக்கு. அங்க வந்து ஒரு ஃபேட் மாதிரி ஒன்று இருக்கு. அது வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது 1.7 இன்ட்டு 1.5 சென்டிமீட்டர்ல வந்து அப்டோமன்ல இருக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து அன்காம்ப்ளிகேட்டட் பேரா அம்பிலிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து ஒரு மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா, நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் 1 மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கேன்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் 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 வந்துருச்சு. அந்த சிஸ்ட், அந்த சிம்பிள் சிஸ்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர்ல இருந்தது வந்து 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. 5 சென்டிமீட்டர் கிட்ட இருந்துச்சு, அது மட்டும் 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிச்சு. மற்ற இடத்துல எல்லாமே நார்மல்னு வந்துருச்சு. ஹெர்னியா கிடையாது, அப்புறம் கல் ஸ்டோன் கிடையாது, அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியம்ல வந்து நபோத்தியன் சிஸ்ட் கிடையாது, யூட்ரஸும் நார்மல் ஆயிடுச்சு, பல்க் யூட்ரஸும் கிடையாது, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஒவேரியன் சிஸ்ட் மட்டும் திருப்பி அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுவும் அவங்களுக்கு வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த்து கரைச்சி கொடுத்தாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.